Ajith படங்கள் பொதுவாகவே மேக்சிமம் தமிழ் கலந்துருக்கும். நிறைய படங்கள் பார்த்தா அஜித் இது தமிழ் டைட்டில் இருக்கும். ஆனால் என்னமோ தெரியல, எவனோ ஒருத்தன் குட் பேட் அக்லின்ட்டான். இப்போ பிரபுனா அப்படியா தெரியாது, எனக்கு தெரியாது. அதான் ஏன் மருமகன் மாமன் எல்லாம் தெரிஞ்சு வச்சு யாரோ டைரக்டர் அந்த குட் பேட் அக்லியை விட தமிழ் அழகாக வச்சுருக்கலாம். ஏன்னா ஹீரோ அஜித், அது வித்தியாசமாக இருந்தது, த தப்பாக தெரிஞ்சுது எனக்கு. இப்போ டெட்ரோவா மெட்ரோவா டெட்ரோவா ஒரு தமிழ் மகன் சிவகுமார், ஒரு நல்ல தமிழ் மகன், தமிழ் ஹீரோ. அவருடைய புள்ள இப்போ வந்து டெட்ரோன்றான். அது என்ன டெட்ரோ? யோ வாயில நுழைய போய் நாக்கு சுளிக்கும் பொழுது. மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம கேரள சகோதரர்கள் ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கேன், நீங்கள் வாழ்த்த வரணும்னு என்ன பேரரசன் ஜாக்குவார் தங்கத்தை, அன்பு செழியன்னு, ஸ்ரீதரை, எல்லாரையும், எல்லா சகோதரர்களுடைய மங்கை ஐரன் தம்பியை எல்லாரும் அழைச்சாங்க. சரி, கேரளா படம் தானே, கேரளா நல்ல படங்கள் நிறைய வருது. சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பர் ஹிட்டாக போயிடுது. செலவே இல்லாமல், ஆர்டிஸ்ட்டு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு சூப்பர் படங்கள்லாம் இந்த இந்த இயரும் லாஸ்ட் இயரும் நிறைய படங்கள் வந்திருக்கு. அவர் முன்னோட்டமாக கேரளா திரையுலகுக்கு ஒரு முன்னோட்டமாக விளங்குது. அதனால் இந்த மலையாள படம் எப்படி பண்ணியிருக்க போகிறாங்க, ஒருவேளை மலையாள படத்தை எடுத்து டப் பண்ணி தமிழ் வரும் அப்படின்னு நினைப்பு எங்களுக்கு. எனக்கு எனக்கு நான் அப்படிதான் பண்ணுறாங்க சில பேர். ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்ன அழகாக பண்ணியிருக்காங்க, என்ன அழகாக பண்ணியிருக்காங்க. மனம் நிறைந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறேன். ப்ரொடியூசர் ஜார்ஜ் நல்ல மனம், அற்புதமான மனம். அவர் தான் வந்து கூப்பிட்டார். நம்ம பிஆர்ஓ சரண் டைரக்டரை அறிமுகப்படுத்திட்டார். Bharathan the great director, Malayala director பரதனுடைய அசோசியேட்டுன்னு சொன்னார். அப்பவே ஒரு திருப்தி, ரைட் ஓகே. ட்ரெய்லர் பார்த்தா என்ன அழகுங்க. அப்புறம் அந்த மூணு பாட்டு, இசையமைப்பாளர் யாரு?
வரலையா? வெங்கடேஷா சூப்பர் பாட்டு, மூணு பாட்டுமே சூப்பர். அப்புறம் டைரக்ஷன், லொகேஷன், கேமரா எல்லாமே மன திருப்தியா மகிழ்ச்சியா இருந்தது. இப்போ கொஞ்ச காலமா லாஸ்ட் இயர் நம்ம ஸ்ரீதர் ஒன்று சொன்னார், எண்பத்தி ஒன்பது படங்கள் ரிலீஸ் ஆகி சில படங்கள்லாம் வெற்றின்னு. போன வருஷம் இரநூத்தி நாற்பத்தோரு படம் ரிலீஸ் ஆகி பெரிய படங்கள் அதில் முப்பது முப்பதோ இருபத்தெட்டோ நான் ஆவரேஜாக சொல்கிறேன், அதில் ஒரு அஞ்சாறு படங்கள் தான் வெற்றி. பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஹீரோ படம். சின்ன படங்கள் ஒரு நூற்றி எண்பது கிட்ட இருக்கும், அதில் ஒரு பதினஞ்சு படம் வெற்றி, மீதி படம் இல்லை. காரணம் அதுக்கு கண்டென்ட், கதை. கதாநாயகனை மனசுல வச்சுக்கிட்டு கதை எழுதுன உருப்படாது. இந்த கதாநாயகனுக்கு கதை எழுதுறேன்னா அங்க பல நூறு கோடி செலவாகும் கதாநாயகனை மனசுல வச்சா. ஆனா கதை எழுதிட்டு இப்படிப்பட்ட தம்பியை போல கதாநாயகனை இந்த ஹீரோயினை போல போட்டீங்கன்னா படமும் நல்லா இருக்கும், செலவும் கம்மியா இருக்கும், படம் ஓடும். இப்ப இந்த படம் தமிழ்நாட்டில் ஓடும். அந்த தம்பியும் அழகா இருக்காரு, இந்த பெண்ணு அற்புதமா இருக்கு. எனக்கு எல்லாத்த விட அவங்க தமிழ் பேசுறாங்க பாருங்க. ப்ரொடியூசர் மலையாளத்தில் எழுதி வச்சு தமிழ் பேசுறேன், தமிழ்ல பேசணும்னு தோணுச்சேன், அதுவே என்னுடைய பாராட்டுக்கள். ஆனா அந்த பாப்பா அதுவும் கேரளா, தம்பி கேரளா, கத்தாரில் ஒர்க் பண்றாரு. ஆனா எனக்கு தெரிந்த தமிழ் பேசுறேன்னு எங்களை விட நல்லா பேசியிருக்காரு. எங்க தமிழ்நாட்டில் கூட இங்கிலீஷ் கலந்து அடிப்பான், கப்செல்லாம் விடுவான், பட் தமிழ் சுத்தமா வராது. இப்ப பாருங்க, அகமொழி விழிகள், அகம் மனசு, அகம்னா மனசு, இந்த மனம் பேசுகிற அந்த மனத்தை என்கிற விழியால் பார்க்கறது, இந்த கண்ணால் பார்க்கறது வேற. அகக்கண், அக விழிகள், இந்த அகத்தில் மனதில் உள்ள ஒரு கண் இருக்கு, அந்த கண் மூலமா பார்க்கிற விழிகள், அக மொழி விழிகள், அகத்தின் மூலம் வருகிற அந்த மொழி விழிகள். அது காதல் கதையான கிரைம், ஒரு மர்டர் க கிரைம் ஏதோ கலந்து ஒரு கதை பார்த்தோம். அவர் வெட்டுறார், மர்டர் பண்றாரு, எல்லாம் பண்றாரு. ஆக அதில் எப்போ என்ன இந்த டைட்டில் என்ன சொன்னாருன்னு தெரியல, but title beautiful, good bad ugly. Ajith படங்கள் பொதுவாகவே மேக்சிமம் தமிழ் கலந்துருக்கும். நிறைய படங்கள் பார்த்தா அஜித் இது தமிழ் டைட்டில் இருக்கும். ஆனால் என்னமோ தெரியல, எவனோ ஒருத்தன் குட் பேட் அக்லின்ட்டான். இப்போ பிரபுனா அப்படியா? தெரியாது, எனக்கு தெரியாது. அதான் ஏன் மருமகன் மாமன் எல்லாம் தெரிஞ்சு வச்சு யாரோ டைரக்டர் அந்த குட் பேட் அக்லியை விட தமிழ் அழகாக வச்சுக்கலாம். ஏன்னா ஹீரோ அஜித், அது வித்தியாசமா இருந்தது, த தப்பா தெரிஞ்சது எனக்கு. இப்போ டெட்ரோவா மெட்ரோவா டெட்ரோவா ஒரு தமிழ் மகன் சிவகுமார், ஒரு நல்ல தமிழ் மகன், தமிழ் ஹீரோ. அவருடைய புள்ள இப்போ வந்து டெட்ரோன்றான். அது என்ன டெட்ரோவோ? யோ வாயில நுழைப்ப நாக்கு சுளிக்கும் போல். என்ன பாருங்க இங்கிலீஷ் படங்கள். அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? அப்போ இங்கிலீஷ் டைட்டில் வச்சு படம் வந்தது. நிறைய பேர் மங்கை ராஜா அவர்கிட்ட ஒர்க் பண்ணான், கலைஞர்கிட்ட. அப்படி எங்களை போட்டு போனவங்க, ஐயா இங்கிலீஷில் டைட்டிலாம் வருதுயா, அதை மாத்திர தமிழ்நாட்டில் டைட்டில் நீங்கள் சிஎம்மா இருக்கும்போது வரலாமான்னு அவர் அழகாக யோசிச்சார். எத்தனையோ நல்ல காரியம் பண்ணார். அதில் என்ன தெரியுமா பண்ணாரு? மானியம் கொடுக்க முதல்ல மூணு லட்சம் அனௌன்ஸ் பண்ணார். அவர் வச்ச கண்டிஷன்னா, தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு விரசம் இல்லாத படங்கள், விரசம் இருக்கக்கூடாது, கிளாமர் இருக்கலாம், ஆனா கேவலங்கள் இருக்கக்கூடாது, பெண்களை கொடூரைப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸை போட்டு தமிழ்ல டைட்டில் இருந்தால் தான் மானியம்னு சொன்னார். மூணு லட்சம். தளபதி மு க ஸ்டாலின் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில ஒரு கவனம் செலுத்தணும்னு நான் பணிவோடு வேண்டிக்கிறேன். நிறைய படங்கள் இந்த ரெண்டு மூணு மாசம் எடுத்துங்களேன், ஒரு ஏழு எட்டு படங்கள் ஆங்கிலம். ஒரு கேரள சகோதரருக்கு தோணுது தமிழ்ல வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும்னு. ஆனா தமிழனுக்கு தெரியல அது தமிழ்ல டைட்டில் வைக்கணும், ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன். உனக்கு தமிழ் தெரியாதா? ஏதோ இந்தியில படம் வாங்கினேன்னா இந்த டைட்டில் இங்கிலீஷில் வேணும். அவளை எவனும் அப்படி சொல்ல, எவ்வளோ படத்தை வாங்கிடுறான், இங்கிலீஷில் டைட்டில் வச்சு படம்லாம் இந்தியாவில் வாங்கிடுறானா? ஆக வேண்டுகோளாக வைக்கிறது, தமிழில் ஆயிரம் டைட்டில் இருக்கு, அழகான டைட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழுக்கு தெரியாதா? ஆக ஒரு அருமையான படம், நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து இந்த அகமொழி விழிகள் அற்புதமாக ஓடும் தமிழ்நாட்டில். எங்கள் தமிழர்கள் உங்களை வரவேற்பார். இந்த படம் நல்லா ஓடணும், அடுத்து நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
ஆக அவர் நிறைய தமிழ் படம் எடுக்கணும், வெற்றி பெறணும், தமிழர்கள் அவரை வாழ்த்தணும், அவர் தமிழை மதிக்கணும். ஆகவே என்னுடைய உளம் கனிந்த நன்றி. என்னுடைய அருமை தம்பி பேரரசு இயக்குனர், ஒரு நல்ல பெரிய இயக்குனர், அவருடைய பிறந்த நாளில் இந்த அக விழி மொழிகள் வருது. அவருக்கும் என்னுடைய அகமகிழ்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி வெற்றி வெற்றி, அகமொழி விழிகள் வெற்றி, லாபம் லாபம் லாபம், தயாரிப்பாளருக்கு லாபம், பெரிய பெயர் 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 டைரக்டருக்கும் நடித்த கலைஞர்கள், இயக்குநர்கள், மியூசிக் டைரக்டர் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பேர் எடுத்து தமிழகத்தில் அவர்கள் ஒளி வீச வேண்டும். நன்றி, வணக்கம்.
சைட் கொஞ்சம் இருப்பா, ஃப்ரண்ட்ல போயிடுறேன்.